வெயிலின் தாக்கத்தால் தக்காளி விற்பனை வீழ்ச்சி அடைந்துள்ளதாக ஒட்டன்சத்திரம் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், பழனி, வடமதுரை, அய்யலூர், சாணார்பட்டி ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் தக்காளி பயிரிடப்படுகிறது. அதேபோல தேனி, திருப்பூர், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான காய்கறிகள் ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டுவரப்படுகிறது. இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் அதிக அளவில் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. தற்போது அறுவடை சீசன் என்பதால் தக்காளி உள்ளிட்ட காய்கறிகளின் வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த வாரம் 14 கிலோ கொண்ட ஒரு பெட்டி தக்காளி 280 வரை விற்பனையானது. ஆனால் வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதால் தக்காளி பழங்கள் வெம்பி விற்பனை சரிந்துள்ளதாக விவசாயிகள் கவலையுடன் கூறினர். வெளியூர் வியாபாரிகள் கொள்முதல் செய்ய ஆர்வம் காட்டாததால் தக்காளி விற்பனை வீழ்ச்சியடைந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
போன வாரம் வந்து 280 ரூபாய்க்கு விற்ற தக்காளி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து 150 ரூபாயிலிருந்து 160 ரூபாய்க்கு தான் விற்கிது. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கனால காய் தாங்காத போகிறனால வியாபாரி கூட வாங்குறதுக்கு இங்கே ஆள் வரல. எல்லாம் வெம்பி போகிறனால 150 ரூபா 160 ரூபாய்க்கு தான் விற்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது.
உள்ளூர் வியாபாரிகள் மட்டுமே கொள்முதல் செய்வதால் 14 கிலோ கொண்ட ஒரு தக்காளி பெட்டி 50 ரூபாய் முதல் 160 ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதனால் நஷ்டத்தை சந்திக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதாக தக்காளி சாகுபடி விவசாயிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.